நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 20/7/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 8.5 மாதம் சினைங்க, நல்ல ரத்த செவலை கிடாரிங்க, நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க, நல்ல முகக்கூறுங்க. சினை வந்து 8.5 மாதம், தோல்மடி நல்லா இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல தோல்மடி வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் ஓர்ஸோட தெளிவாக இருக்குதுங்க. 4 பல்லு, தலையீத்து, 8.5 மாதம் சினை, மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள காங்கேயம் செவலை கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் ஒரு நல்ல கிடாரியாக தேர்வு செஞ்சிட்ருக்கீங்க, வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பல்லு பாக்கியாக இருக்கணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல டார்க் செவலைங்க. செவலை வந்து காங்கேயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயிலை, செவலை, காரி, காராம்பசு, குறா அப்படின்னு 5 நிற வேறுபாடுகள் இருக்குதுங்க. அதில் செவலையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு உள்ள நாலு பாகுபாடாக பிரிப்பு, 4 நிறங்களாக பிரிப்பாங்க. அதில் இது வந்து நல்ல ரத்த செவலைங்க, டார்க் செவலை, 4 கால் கருப்போட குவாலிட்டியாக இருக்குதுங்க. இளம்பொருள் காங்கேய மாடு தேடிட்டு இருக்கிறவங்க பல்லு பாக்கியாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், காங்கேயங்கன்று போடணும், 4 காம்பில் பால் வரணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க. தரமான கிடாரி, இன்னும் பல் சேர்ற வரைக்கும் மாட்டினுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. 6-8 பல் சேரும்போது மாடு இன்னும் ஒரு சுற்று பெருசாகும், பார்வைக்கு அவ்வளோ ஒரு எடுப்பாக தெரியுங்க. கொம்பு 2 பயிர் கொம்பு, நல்ல குணத்தில் அருமையான ஒரு காங்கேயம் செவலை. விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா சாகிவாலும் காங்கிரேஜும் கிராஸுங்க. சாகிவாலும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா போன ஈத்து வந்து 4 + 4 ஒரு 8 வரைக்கும் பீச்சிருக்கிறாங்க. இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா 8 to ஒரு 10 வரைக்கும் எதிர்பார்க்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் போன ஈத்து வந்து 8 கறந்துருக்கு, அதாவது 7 to 8 கறந்துருக்குது அப்படின்னா இந்த ஈத்து வந்து ஒரு 8 to 10 வரைக்கும் எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல தோல் மடி இருக்குதுங்க, நல்ல நரம்பு தாரை இருக்குதுங்க, மாடு நல்ல பெருவெட்டு இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க சாகிவால் காங்கிரேஜ் கிராஸு, மூணா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம், கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. தலைச்சனில் 7 to 8 litre, மன்னிக்கோங்க, இரண்டாவது ஈத்தில் 7 to 8 litre பால் கறந்துருக்குது. இப்போ மூணாவது ஈத்து நம்ம வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10 லிட்டர் எதிர்பார்க்கலாமுங்க. வேலைக்கு 4லேருந்து ஒரு 5 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். இன்னும் நல்லா மடி விட்டு தான் போடுங்க. புறமடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல இலக்கம் இருக்குதுங்க. தெளிவான மாடு. விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காரி கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. காரி கன்று கிடாரி கன்று 15 நாள்த்த கன்று. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஒரு 3 to 4 மாதம் வேலைக்கு ஒரு அரை லிட்டர் வேறு மாட்டில் ஊட்டினா கூட மாடு கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு வந்துடுங்க. இப்போ நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். கன்றுகள் கட்டுற கண்ணை வந்து கட்டுற இடத்துல மண் தரையில் கட்டுறீங்க அப்படின்னா மற்ற மாடுகள் கழித்து போடுற கூலத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்ணு மேலே கண்ணுக்கு கட்டுற இடத்துல தூவி விட்டுருங்க. ஏன்னா மண் வந்து சாப்பிட்றதுக்கு கன்றுகள் வந்து நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மண் சாப்பிட்டதுன்னா வயிறு கட்டிக்கும், ஜீரணமாகாது, டிசென்ட்ரி ஆகும், கண் ரொம்ப இழைச்சி போயிடுங்க. அடிப்படையாக இளங்கன்றுகள் வாங்குறவங்க இந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்றினாலே கன்றுகள் இளைக்காமல் தெளிவாக கொண்டு வர முடியுங்க. இந்த மாதிரி ஒரு 500க்கும் மேற்பட்ட இளம் கன்றுகளை நம்ம விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோங்க. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு ஊர்களில் அந்த இளம் கன்றுகள்லாம் இருக்குது. நிறைய கன்றுகள் காளை கன்றுகள்லாம் ரேஸில் ஓடிட்டு இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு தரமான கன்று, காரி கன்று, கிடாரி கன்று, 5 நாள் கன்று வேணும்னா தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 5000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து புங்கனூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டை காளை கண்ணுங்க. கன்று போட்டு 60 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டாவது ஈத்து புங்கனூர் மாடு கன்று வந்து பார்த்திங்கன்னா 60 நாள் ஆன புங்கனூர் காளைக்கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறவை இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. புங்கனூர்லேயே வந்து 0 சைஸ் இருக்குதுங்க. இந்த மாதிரியான ஒரு 3.5 அடி உயரத்தில் இருக்கிற மாடுகளும் இருக்குதுங்க. நீங்கள் கூகுள் இமேஜஸில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். 0 சைஸுங்கிறது ஒரு ஃபேன்சி ப்ரீடுங்க. அழகுக்காக ஒரு 1.5 அடி டு 2 அடி உயரத்தில் வீட்டில் வச்சுக்கிறதுக்காக வளர்க்கக்கூடியதுங்க. இது பால் தேவைக்காக வளர்க்கக்கூடியதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. ஈத்து ரெண்டாம் ஈத்து புங்கனூர் மாடு, 60 நாள் ஆன புங்கனூர் கன்று, காளைக்கன்று, கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு 1.5 லிட்டர் பால் கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது ஐந்தாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தியும் கிர்ரும் கிராஸுங்க. மூணாவது ஈத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா கிர் கன்று, காளை கன்று, 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று, 15 நாள் ஆன காளை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 3 + 3 6 லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்குங்க. நல்ல உடசலான மாடு, நல்ல நரம்பு தாரை இருக்கிற மாடு. குண்டா கீழே வச்சு தெளிவாக கறக்கலாம். ஒரு துளி நகராதுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. பாலும் பார்த்திங்கன்னா நல்ல எறும்பால் கீக்குள்ள நல்லா டைட்டாக இருக்குங்க. மூணாவது ஈத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் மாடு, 15 நாள் ஆன கிரு கன்று, காளைக்கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 கறக்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு 6 லிட்டர் பாலில் 45 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே கன்று மாடாக கால் அணைக்காமல் பூங்காம்பில் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து 2 நேரம் பீச் பார்த்தே நீங்கள் கொண்டு போகலாமுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வாங்க, மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க.
பால் கறக்கிற நேரமாக இருந்ததுன்னா கறந்து பார்த்துட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் கொடுங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. வெளியூர்லேயே வெளிநாடுகளிலேருந்து அட்வான்ஸ் பண்ணுறீங்க, இல்லை நேரில் வராமல் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சூழல்னால நீங்கள் வேண்டாம்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க, உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் காலதாமதமாக 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவை போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. நேற்று காலை ஈனிய மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல உடசலான மாடுங்க. நல்ல மடி விட்டு கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாதிரி உடசலாக இருக்கிற மாடு வந்து நம்ம எந்த அளவுக்கு தாலி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கறந்துடுங்க. அந்த மாதிரி குவாலிட்டியான கறவை இருக்கக்கூடிய மாடு. மூணாவது ஈத்து மயிலை மாடு. நேற்று காலை ஈனிய மயிலை கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துக்கிற அளவுக்கு பால் இருக்குதுங்க. ஏன்னா சீம்பாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 பிடி பால் நுரையோடு இருந்ததுங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. பூங்காம்பில் இருக்குது, நல்ல குணத்தில் இருக்குது. இந்த வீடியோ நேற்று காலை எடுத்ததுங்க. ஆனால் நேற்றைய பதிவில் இது கொண்டு வரல, அதனால் இன்றைய பதிவாக கொண்டு வந்திருக்கிறோம். கன்று போட்டு ஒரு நாள் ஆகுது. அருமையான கன்று, கிடாரி கன்று.
கால் அணைக்க வேண்டியதில்லை. மொத நாள் மொத பால் கறக்கிறோம், எந்த தொந்தரவும் இல்லாமல் கண்ணை நக்கிட்டு அவ்வளோ ஒரு இயல்பாக நிற்கிதுங்க மாடு. பால் தேவைக்காக நல்ல உடசலான நல்ல காம்போர்ஸில் இருக்கிற மயில மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த மூஞ்சியில் இருக்கிற கருக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாதம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருங்க. மீண்டும் இளம் சினை ஆனதுலேருந்து நிறை சினை வரைக்கும் இந்த கருக்காய் ஏறும். அப்புறம் கருக்காய் வந்து குறைஞ்சிரும். இது வந்து நாட்டு மாடுகளுக்கே உண்டான ஒரு நிற வேறுபாடுகள் இருக்குதுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக கிடாரி கண்ணோட மாடு தேடுறவங்க சுழி சுத்தமாக கால் அணைக்காமல் நல்ல குணவனமாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் ஆன காலக்கண்ணோடு இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய கன்று, காலக்கண்ணு, ரெட் சிந்தி கண்ணாக தான் வரும். கறவைக்கு கால் அணைச்சி பீச்சணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச கறவை ஒரு 9 லிட்டர் வருங்க. குறைஞ்சபட்ச கறவை ஒரு 8 லிட்டர் வருங்க. 8 to 9 லிட்டருக்கு இப்போதைக்கு வருது. இன்னும் 4 நாள் நம்ம இடத்துல இருந்து நல்லா பக்குவம் பண்ணி மாட்டை தயார் பண்ணும்போது கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 5 10 லிட்டருக்கு கொண்டு வர முடியுங்க. நல்ல பூங்காம்பு. முதல் நாள் நம்ம வீட்டுக்கு நேற்று மாலை தான் வந்ததுங்க. அதாவது ஒரு 6 மணிக்கு அந்த ரேஞ்சில் தான் வந்தது. இன்று காலை நம்ம கறக்கிறோம். எந்த தொந்தரவும் இல்லைங்க கறவைக்கு. அவ்வளோ ஒரு சாதுவாக குண்டாவை கீழே வச்சு கறக்கிறதுக்கு நல்ல தமிழ் அமைப்போட தெளிவாக இருக்குதுங்க மாடு. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு ஒரு 8 லிட்டர் கறவைக்கு குறையாமல் அதிகபட்சம் ஒரு 10 லிட்டர் கறவை வர்ற மாதிரி சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்து கறங்க. பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். சுழியில் மாற்றமாக இருந்தாலும் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம எந்த மாடுமே நம்ம இடத்துக்கு வந்தால் நம்ம வீட்டில் பண்ணையில் இருக்கிறவங்கள வச்சு தான் நம்ம கறந்து பார்க்குறோமுங்க. அவங்களோட சேஃப்டியும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு மாடு நிற்கிதா நிற்கலையாங்கிறது அவங்க கறக்கிற விதத்தையும் மாடு நிற்கிறத பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் எவ்வளோ சாதுவாக நிற்கிது அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம தெளிவாக கறக்க சொல்கிறோம். நேற்று நைட்டு வந்தது, இன்னைக்கு காலையில் கறக்கிறோம். நல்ல கறவை இருக்குதுங்க. விலை 56,000 ரூபாய். ஈத்து மூணாம் ஈத்து, கண்ணு காலக்கண்ணு, மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க.